ஒன் மினிட் ராஜா, ஒரு முக்கியமான பாயிண்ட். அதிர்ஷ்டவசமா நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. ஆனா அதிகப்படியான துயரமோ சந்தோஷமோ உங்க மனசை பாதிக்க கூடாது. எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. Be careful.
நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு தானா? கண் பார்த்த பார்வை கனவானதா? பூ பூத்த தோட்டங்கள் புயலோடு போக சாமந்தி பூக்கள் சருகானதா? நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு தானா? கண் பார்த்த பார்வை கனவானதா? பூ பூத்த தோட்டங்கள் புயலோடு போக சாமந்தி பூக்கள் சருகானதா? கண் போன்ற பெண்ணே கடல் தாண்டி சென்றாய், கலையாத காதல் கடல் கோலமே. கார்மேகம் ஒன்று கடக்கின்ற போது கண்ணீர் வந்து கண்மூடுமே. நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடுதானா? கண் பார்த்த பார்வை கனவானதா? பூ பூத்த தோட்டங்கள் புயலோடு போக சாமந்தி பூக்கள் சருகானதா? ஊரோடு தள்ளி உன் பேரைச் சொல்லி ஆகாயம் போல அழ வேண்டுமே. நான் சிந்தும் கண்ணீர் உன் பாதம் சேர்ந்தால் மோட்சங்கள் கூட உண்டாகுமே. நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு தானா, கண் பார்த்த பார்வை கனவானதா? பூ பூத்த தோட்டங்கள் புயலோடு போக, சாமந்தி பூக்கள் சருகானதா?
பணம் பணம்னு அலைஞ்சு என் பையனுடைய எதிர்காலத்தை கோட்டை விட்டுட்டானே. இந்த கொடுமைய அவன் இன்னும் எத்தனை நாளைக்கு தாங்க போறானோ கடவுளே.
என்னோடு மீண்டும் விதியுன்னை சேர்த்தால் மரணங்கள் கூட சுகமாகுமே. கிளியோடு சேர வழியில்லை என்றால் சுவாசித்தல் கூட சுமையாகுமே. நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு தானா, கண் பார்த்த பார்வை கனவானதா? பூ பூத்த தோட்டங்கள் புயலோடு போக, சாமந்தி பூக்கள் சருகானதா? நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு தானா, கண் பார்த்த பார்வை.
எம்மவர் படைப்புக்கு ஆதரவு தாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து பதிவு செய்ய மறந்துடாதீர்கள். உங்கள் உறவுகளுக்கும் அனுப்பி வையுங்கள். அத்தோடு அந்த சிகப்பு மணியை அழுத்தி விடுங்கள். நன்றி.